வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, என்ன தான் பெயிண்ட் அடித்தாலும் ரெண்டு மூணு வருஷத்துலேயே வந்து வெல்டர் கூட்டு பாதி கேட்டையோ இல்லை ஃபுல் கேட்டையோ மாற்றுற மாதிரி இருக்குன்னா அந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து ஏற்கனவே ஒரு பெயிண்ட் என்ன பண்ணிட்டாங்க, இதில் வந்து எல்லோ கலர் ப்ரைமர் அடிச்சிருந்தாங்க. நாங்கள் அதுக்கப்புறம் தான் போய் பார்த்தோம், ஃபுல்லாகவே துருவாக இருந்தது. ஃபுல்லாக துருவா எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக தேய்ச்சி எடுத்துகிட்டு தகடு போட்டு சொரண்டானாலே ஃபுல்லாகவே வந்தது. கொத்தனார் வேலையை முடிச்சுட்டு போகிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கேட்டு ஓட்ட உடற அளவுக்கு துருவாயிடுச்சு. எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக தேய்ச்சி எடுத்துகிட்டு எப்பாக்சி ப்ரைமர் தான் இதில் அடிக்க போகிறோம். எப்பாக்சி ப்ரைமர் வந்து பார்த்திங்கன்னா எம்ஆர்எஃப், பெர்ஜர், நேரோலாக்கு, ஏஷியனு, நிப்பான் அந்த மாதிரி எல்லா கம்பெனிலுமே கிடைக்கிது. வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க, ஓரளவுக்கு பரவாயில்ல. அது வந்து கம்ப்ளீட்டாக வந்து என்சி மிக்சிங் பண்ணுற மாதிரி இருக்கும். என்சி தின்னரு எம்ஆர்எஃப்பில் பார்த்து யூஸ் பண்ணும்போது என்சி தின்னர் மிக்ஸ் பண்ணாதீங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா எம்ஆர்எஃப்க்குன்னு தனியாக வந்து ஒரு தின்னர் கொடுக்குறாங்க. அதை யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா தின்னர் வந்து ரேட்டு ஜாஸ்தியாக இருக்கும், இருந்தாலும் வந்து பெஸ்ட்டு ரிசல்ட் கிடைக்கும் எம்ஆர்எஃப்ல இருந்து யூஸ் பண்ணும்போது. கலரும் பார்த்தீங்கன்னா எம்ஆர்எஃப்பில் வந்து பிளாக்கு, சுசுகி ப்ளூ அந்த மாதிரி கலர்லாம் யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஓரளவு கேட்டு வந்து நல்லா லைஃபே வருது. எம்ஆர்எஃப் யூஸ் பண்ணி பாருங்கள். இதில் நம்ம பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா கிரே கலர் ப்ரைமர் போட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாகவே பெர்ஜரில் எனாமல் தான் போட்டேன். நான் எனாமல் போட்டிருக்கேன். வந்து ஃபுல்லாகவே போட்டு முடிச்சுட்டு மறுநாள் வந்து போய் கேட்டை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா பாதி கேட்டை வந்து ஃபுல்லாகவே நனைச்சிருந்தாங்க வீட்டுக்காரங்க. வாசல் தெளிக்கும் போது ஃபுல்லாகவே நனைச்சி வச்சுருந்தாங்க. கேட்டையே கழுவி விட்ட மாதிரி இருந்தது. இந்த மாதிரி இரும்போட குவாலிட்டி வந்து இப்போ வந்து அந்தளவுக்கு சரியாக இருக்கிறது இல்லை. இந்த மாதிரி தண்ணி ஊற்றுனா அது கண்டிப்பாக வந்து எந்த பெயிண்ட் அடித்தாலும் கண்டிப்பாக லைஃப் வராது. இதை ஓரளவுக்கு பெயிண்டிங்கில் தான் காப்பாற்றணுன்னா ரெண்டு மூணு கோடு போட்டால் தான் இதை வந்து காப்பாற்ற முடியும். எம்ஆர்எஃப்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆயிரத்தி இரநூறுவா வரும் ஒரு லிட்ரு. அந்த நான் சொன்ன வந்து சுசுகி ப்ளூ அதெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணும்போது ஓரளவுக்கு பரவாயில்ல. இதே மெட்டல் பேஸ்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா மேல் பக்கத்தில் மட்டும் மெட்டல் பேஸ்ட் பாருங்கள், கீழ் பக்கத்துலலாம் வந்து கேப் இருந்தால் அதை அப்படியே விட்டுடுங்க. வந்து ஓரளவுக்கு மெட்டல் பேஸ்டில் வந்து ஓட்டையே விழுந்தாலும் அடி பக்கத்தில் தண்ணி வந்து வெளியில் போயிடும். அதனால் வந்து கீழ் பக்கத்தில் வந்து மெட்டல் பேஸ்ட் பார்க்காதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மேலும் இந்த மாதிரி வீடியோ போடுறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.